கடவுளுக்கு எப்படி கீழ்ப்படுகிறோம்? சிந்திப்போம். கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோமோ? கடவுளின் சாயலாய் படைக்கப்பட்ட மனிதரிடம் கீழ்ப்படுகிறோமா? தாய் தந்தை பெரியோர்களிடம் எதிர்கேள்வி கேட்காமல் கீழ்ப்படுகிறோமா? கீழ்ப்படிதல் ஞானத்தின் தொடக்கம் என்பதை புரிந்து கொண்டு கீழ்ப்படிதல் என்னும் வரத்தை கேட்டு இந்த 10 மணியில் தியானிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே.